சரோ, சரோ, நீ தூங்கிட்டு இருக்கியா? நீ தூங்கும்போது கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா சரோ? நீ தூங்கும்போது கூட கண்ணசைக்காம உன்னையவே பார்க்கணும் போல இருக்கு. இந்த கட்டில்ல ஒரு பூ தூங்குற மாதிரி இருக்கு. ஏ சரோ, பூ கூட தூங்குமா? அது தூங்குனா இப்படித்தான் இருக்குமா? என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி இவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை. அந்தி மஞ்சள் நிறத்தவளை, என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ, அதை எப்படி சொல்வேனோ? அவள் வான்மேகம் காணாத பால் நிலா, இந்த பூலோகம் பாராத தேனிலா. ஹாய்.
Surya, நீயா?
நான் தான் சரோ. ஆமா, என்ன பகல்ல தூங்கிட்டு இருக்க?
Surya, நீ எப்படி வந்த?
சரோ, அதை நான் இப்ப சொல்லியே ஆகணுமா?
ஆமா, எப்படி வந்த Surya? அதுவும் யார் ரூமுக்கு எப்படி வந்த? எங்க அம்மா இருக்காளா வீட்ல?
<laughs> நான் வரும்போது யாருமே இல்ல சரோ. நேரா உன்னை பார்க்கறதுக்கு ஒரு ரூமுக்கே வந்துட்டேன்.
Surya, எங்க அப்பா அம்மா பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்கல்ல. நீ இங்க இருந்து போ Surya.
ம்ஹும், கண்டிப்பா நான் போக மாட்டேன்.
Surya, விளையாடாத Surya. எங்க அம்மா கூட விட்டுருவா, எங்க அப்பா பார்த்தா அவ்வளவுதான், சத்தம் போடுவாங்க. Surya, போ.
ம்ஹும், நான் போகவே மாட்டேன்.
Surya, நீ எதுக்கு இப்படி விளையாண்டுட்டு இருக்க? உனக்கு பயமே இல்லையா?
இல்லையே, பயமே இல்லை. எனக்கும் உனக்கும் தான் கல்யாணம் ஆக போகுது இல்ல? நாம எதுக்காக பயப்படணும் சரோ? யாருக்கு பயப்படணும்?
Surya, விளையாடாத. எனக்கு கல்யாணம் ஆகலல்ல, நிச்சயம் கூட இன்னும் நடக்கல. அப்பா பார்த்தா யாசுவாவே.
சரோ, அப்பா ஏசுறதெல்லாம் அப்போ. இப்போ என்னை பார்த்தா மருமகனே வாங்கன்னு சொல்லுவாங்க. நீ வேணா பாக்குறியா? உங்க அப்பா கூப்பிடு.
ம்ஹும், வேண்டாம்.
அப்படின்னா விடு, அவங்களா பார்த்துட்டா நானே சமாளிச்சுக்கிறேன்.
Surya, நீ தேவையில்லாம ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கா. எங்க அப்பா யாசுனா உனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும், அப்புறம் எனக்கும் கஷ்டமா இருக்கும்.
நீ கஷ்டப்படாத சரோ, என்னை ஏசுனா நான் பாத்துக்கிறேன்.
ம், சரி, நீ கட்டில்ல உட்காரு, நம்ம இங்கேயே உட்காந்து பேசிட்டு பிறகு போகலாம்.
என்ன, இங்கேயே உட்காந்து பேசணுமா?
வேற?
சரோ, இது வரைக்கும் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், போயிருக்கேன். உங்க வீடு ஃபுல்லா நான் இது வரைக்கும் சுத்தி பார்த்ததே இல்லை சரோ.
அதுக்கு?
கொஞ்சம் உங்க வீட்டை எனக்கு சுத்தி காமிக்கிறியா?
ஆ, சுத்தி காமிக்கணுமா?
ஆமா சரோ, எனக்கு சுத்தி காமிக்கணும். நான் கல்யாணத்துக்கு பிறகு உங்க வீட்டுக்கு வந்தா எந்த ரூம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியணும்ல.
அதுக்கு இப்பவே சுத்தி பார்க்கணுமா? நான் பிறகு சுத்தி காமிக்கேன் Surya.
எனக்கு இப்பவே உங்க வீட்டை சுத்தி பார்க்கணும் போல இருக்கு. வா போலாம்.
Surya, இந்த ரூம் உனக்கு தெரியும்ல, இதுதான் என்னோட ரூம்.
இது தெரியும் சரோ. சரோ, கல்யாணத்துக்கு பிறகு நானே இந்த ரூம்ல தான் தங்கணுமா?
கல்யாணத்துக்கு பிறகு நான் உங்க வீட்ல தானே வந்து தங்கணும் Surya.
இல்ல சரோ, நீ எங்க வீட்டுல தான் தங்குவ. ஆனா மறு வீட்டுக்கு வரும்போது, தலை தீபாவளிக்கு வரும்போது, தலை பொங்கலுக்கு வரும்போதெல்லாம் இங்க தானே தங்கணும். அதான் கேக்குறேன், இந்த ரூம்ல தான் தங்கணுமா?
Surya, இதுதான் என்னோட ரூமு. நான் இங்கே தான் இவ்வளோ நாளா தூங்கிட்டு இருக்கேன். அப்போ நீயே என் கூட வந்தா இங்கே தான் தங்கணும்.
இது ரொம்ப சின்ன ரூமா இருக்கு, சின்ன கட்டில் கிடக்கே.
ஆ, அப்படியா?
ஆமா சரோ.
அது பிறவு எங்க அப்பா பெரிய கட்டில் வாங்கி அப்போ போடுவாவ.
வேண்டாம் வேண்டாம், எனக்காகலாம் உங்க அப்பா செலவு பண்ண வேண்டாம். நான் கீழே படுத்துக்கிறேன் சரியா?
ம், கீழையா?
ஆமா, என் மாமனாருக்கு செலவு வைக்க கூடாதுல்ல.
பா Surya, நானும் அப்படின்னா கீழே படுத்துக்கிடுவேன்.
சரி சரி, வா சரோ, எல்லா ரூமே எனக்கு சுத்தி காட்டுறியா?
Surya, அன்னைக்கு நீ பொண்ணு பார்க்க வந்து இருக்கும்போது நான் காப்பி தந்தேன்ல, அதுதான் எங்க வீட்டோட ஹாலு.
அப்படியா?
ம், ஆமா.
எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல சரோ. ஆமா, அந்த ஹால் எப்படி இருந்துச்சு?
Surya, போய் தானே சொல்றா.
<laughs> நிஜமாலே மறந்து போச்சு சரோ.
விளையாடாத Surya.
சரோ, இப்ப நீ உங்க வீட்டை எனக்கு சுத்தி காமிப்பியா காமிக்க மாட்டியா? சொல்லு சரோ.
ம், காமிப்பேன்.
அப்படின்னா சரி வா போலாம்.
Surya, எங்க வீட்ல எல்லாரும் இருக்காவில்ல?
இருக்கட்டும் சரோ, அவங்க கண்ணுக்கு நம்ம தெரியவே மாட்டோம்.
ம், என்ன சொல்றா?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க எல்லாம் நிச்சய வேலையில பிஸியா இருப்பாங்கல்ல, நம்மளை கவனிக்க மாட்டாங்கன்னு சொல்றேன்.
<laughs> அப்படியா?
ஆமா சரோ, வா போலாம்.
ம், சரி போவோம். நான் முன்னாடி போறேன்னு பின்னாடியே வா.
ஏன் சரோ, நில்லு, ஒன்னா போலாம்.
இல்ல Surya, நான் முன்னாடியே போய் யாராவது இருக்காவளான்னு பார்த்துட்டு போவேன். நீ என் பின்னாடியே வா.
சரோ, இந்த பக்கம் என்ன இருக்கு?
இங்க பாத்ரூம் தானே இருக்கு, நீ பாத்திருக்கல. வா Surya, நம்ம வெளியே போவோம்.
இல்ல இல்ல, என்ன ஒரு தடவை பார்க்கலாம்.
வேண்டாம், பாத்ரூம்லாம் பார்க்க வேண்டாம், வெளியே போய் பார்க்கலாம்.
சரி சரி.
Surya, உனக்கு ஞாபகம் இருக்கா? இதுதான் எங்க வீட்டு மொட்டை மாடி.
அப்படியே சரோ?
நீ எத்தனை தடவை வந்திருக்க, உனக்கு ஞாபகம் இல்லையோ?
வந்திருக்கேன் சரோ, ஆனா ராத்திரி தானே வந்திருக்கேன். முதல் தடவையா பகல்ல பாக்குறேன், ரொம்ப அழகா இருக்கு சரோ.
ம், அப்படியா?
ஆமா சரோ.
Surya, உனக்கு எங்க வீட்டை சின்ன பிள்ளையில பார்த்தது ஞாபகம் இருக்கா? நம்ம இந்த மாடியில எல்லாம் வந்து விளையாண்டுருக்கோம்.
ஆமா சரோ, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
ராத்திரி நம்ம ரெண்டு பேரும் நிலாவை பிடிச்சு பிடிச்சு விளையாடுவோம், அது ஞாபகம் இருக்கா? நீ தான் நிலாவை பிடிச்சு என் கையில தருவா, நான் கையில வாங்குவேன்.
சரோ, அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் இருந்து நிலாவை பிடிச்சு விளையாடலாமா?
இன்னைக்கு அமாவாசை, நிலாலாம் வராது. எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் கையில கிடைக்காது. சரோஜக்கா, என்னக்கா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா?
Nettamari அம்மா வச்சுன்னா நிலா வராதா?
அப்போ இது உங்களுக்கு தெரியவே தெரியாதா?
தெரியும், ஆனா சின்ன பிள்ளையா இருக்கும்போது தினமும் நிலா வரும்ல.
அப்படியாக்கா? அப்ப பல வருஷத்துக்கு முன்னாடி இப்படி வந்துட்டு இருக்குமோ? இப்பெல்லாம் அமாவாசைனா நிலா வராது.
Nettamari, நிலா வராட்டி என்ன? என் சரோட முகமே நிலா மாதிரி தானே இருக்கு.
<laughs>
சரோ, நான் சொன்னது உண்மைதானே?
நீ சொன்னா சரிதான்.
ஓஹோ, அப்படி போய்கிட்டு இருக்கோ. சரோஜக்கா, கீழே அத்தனை பேர் இருக்காவ. நீங்க யாருக்கும் தெரியாம Surya தம்பி கூட்டிட்டு வந்து மாடியில வச்சு டூயட் பாடிக்கிட்டு இருக்கீங்களோ?
Nettamari என்ன டூயட்லாம் பாடல.
ஓஹோ, அப்ப ஆசைப்பட்டுட்டு தான் கிடக்குறிய. Surya தம்பி, அவிய தான் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்காவ. நீங்களாவது கொஞ்சம் சீரியஸ்னஸா எடுத்துக்கிட்டு ஒழுங்கா இருக்க கூடாதா?
Nettamari, எங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. ஏன் நாங்க எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்கணும்? சரோ எனக்கு வீட்டை சுத்தி காமிச்சிட்டு இருக்கா. நாங்க வீடு முழுக்க சுத்தி பார்க்க போறோம்.
ஓஹோ, ஓம் டூரு நல்லா இருக்க. Surya தம்பி, நீங்க பண்றது ஒன்றும் சரியா தெரியல. இப்படி ஆகும்னா யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம வீட்டுக்குள்ள வந்து பூந்துடுறிய. சரோஜக்கா அப்பா பார்த்தா அவ்வளவுதான், பாத்துக்கிடுங்க.
சரி Nettamari, நீங்க எப்படி இங்க இருக்கீங்க?
நான் காலையிலே வந்து இங்கதான் இருக்கேன்.
சரி, அப்படின்னா Anand?
அவனா? அவனுக்கு என்ன?
அவன் உங்களை தேடிட்டு உங்க வீட்டுக்கு தானே போனான். நீங்க பார்க்கலையா அவனை?
என்னது?
என் மச்சான் உங்களை தேடிட்டு உங்க வீட்டுக்கு தான் போனேன் Nettamari.
நாசமா போச்சு. ஆட பியாதி இருப்பான், அங்கேயே போனா.
Nettamari.
Surya போட்டவ அவ ஆனந்ததான் பார்க்க போற.
பாத்தியா சரோ, எப்படி இருக்காங்கல்ல Nettamari. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே இவங்களோட காதலை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். என் மச்சான் இந்த பொண்ணும் ரொம்ப அழகாவே லவ் பண்ணுவாங்க.
அப்படியா Surya?
ஆமா சரோ.
இப்போ நம்ம லவ் பண்ற மாதிரி அப்படித்தானே?
ஆமா சரோ, ஆனா அவங்க நம்மளுக்கெல்லாம் சீனியர். சரி சரோ, வா அடுத்த ரூம் போய் பார்க்கலாமா?
Surya, இன்னைக்கு இது வரைக்கும் போகாதுமே, நீ வீட்டுக்கு போறியா?
என்கிட்ட நீ என்ன சொன்ன? எல்லாத்தையும் சுத்தி காட்டுறேன்னு Soniya? ஒழுங்கா என்கிட்ட சொன்ன மாதிரி எல்லா ரூமையும் சுத்தி காட்டணும். வா கீழே போலாம்.
ம் சரி.
கண்ணோரமாயிரம் காதல் கனை வீசுவா, முந்தானை சோலையில் தென்றலுடன் பேசுவா, ஆகாய மேகமாகி ஆசை தூறல் போடுவா, நீரோடை போல நாளும் ஆடி பாடி ஓடுவா, அதிகாலை ஊற்று அசைந்தாடும் நாற்று உயிர் மூச்சாகிறீங்காரம் பாடுவா, இந்த ராஜாவின் தோளோடு சேருவா.
ஐயோ அம்மா, முடியலையே. அப்பா, இவ்வளோ நாள் தான் மாட்டு வரி சுத்தம் பண்ணாம போட்டு வச்சிருந்தா தெரியலையே அந்த பொம்பளை. ஒரே நாள்ல சுத்தம் பண்ணுறேங்கிற பேர்ல எனக்கு இடுப்பெல்லாம் வளைஞ்சு போச்சு. காலு ரெண்டும் கதகளி ஆடுது.
ஆமா சில்பா, பேசாம நம்ம வீட்டுக்கு முன்னாடி படுத்து கிடந்தோமே, எப்படியாவது கிடந்திருக்கலாம். தேவையில்லாம இங்க வந்து உதவி செய்யறோங்கிற பேர்ல நம்மளே நம்மள கெடுத்துக்கிட்டோம். எப்பா என்ன வலி வலிக்கு, முடியல சில்பா, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. பேசாம அந்த பொம்பளைய கூப்பிட்டு புடவை எங்க இருக்குன்னு அதுகிட்டே கேட்டுருவோம். கேட்டு வாங்கி பாக்குற மாதிரி பார்த்து கிழிச்சு விட்டுருவோம் சில்பா. ஆ, சரிக்கா, கூப்பிடுங்க. கீழே உட்காரு சில்பா, அப்பதான் ஸ்டைலா இருக்க மாதிரி இருக்கும். இப்படி நின்னா அவியலே ஒரு மாதிரி நினைப்பாவ. ம், சரிக்கா. அன்னபூர்ணி அக்கா, அன்னபூர்ணி அக்கா. என்ன ஜெயந்தி, வேலை முடிச்சாச்சா? ஆ, முடிச்சிட்டோம்க்கா. எல்லா சாணியும் அள்ளி கூடையில வச்சிருக்கோம். கொண்டு போய் தட்டிட்டு மட்டும் வந்துட்டா போதும்க்கா. ஐயா ஜெயந்தி, சாணி எதுக்கு தூர தட்டணும்? அதே ரவுண்ட் ரவுண்டா பிடிச்சு வரட்டி தட்டணும். அதையே கையோட தட்டிட்டு வந்துட வேண்டியதானே? ஐயோ, ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டுக்கா. வீட்டுல வேற சமைக்கவே இல்ல. உங்களுக்கு ஏதாவது வேலை செஞ்சு கொடுக்கலாமேன்னு சமைக்காம அப்படியே வந்துட்டோம்க்கா. நீங்க என்ன கறி வச்சீங்க? என்ன கறி வைக்கல, அடுப்புல அங்க இருந்து கொதிச்சிட்டு கிடக்கு. ஏன்னா 5 நிமிஷத்துல ரெடி ஆயிரும், சாப்பிடலாம். அதுக்குள்ள போய் ரெண்டு பேரும் அந்த சாணி தட்டிட்டு வந்துருங்களேன். ஐயோ இல்லக்கா, ஏதாவது சாப்பிட்டாதான் இதுக்கு மேல வேலை செய்ய முடியும். அப்படியே? அப்ப சரி சரி சரி, உட்காருங்க, ஒரு 5 நிமிஷத்துல சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு போய் மத்த வேலையை முடிச்சிருங்க. இந்த வீட்டை ஒட்டை அடிக்கணும், துடைக்கணும், சாணி தட்டணும், இன்னும் நிறைய வேலை இருக்கு சொல்லி. சரிக்கா, சரோஜாக்கு நிச்சய புடவை எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கக்கா. நீங்க சமைக்கிற வரையும் அதையாவது நாங்க பார்த்துட்டு இருக்கோம். என்னது நிச்சய புடவையா? அது எங்க இருக்கு? என்னக்கா சொல்றீங்க? நிச்சய புடவை இங்கே தானே இருக்கும், வேற எங்க போகும்? ஐயோ சில்பா, என்னதான் நிச்சய புடவை நாங்களும் கூட போயிட்டாலும் மாப்பிள்ளை வீட்டுல தானே இருக்கோம். நிச்சயம் பண்ண வரும்போது தானே ஐயோ கொண்டு வருவாவே. இந்த சின்ன விஷயம் கூட தெரியாம இருக்கே. என்னது நிச்சய புடவை அவிய வீட்டுல இருக்கா? ஆமா, எதுக்கு கேட்க ரெண்டு பேரும் ஷாக்காவறியே? இல்லக்கா, புடவைய பார்க்கலாம்னு ஆசைப்பட்டோமா, அது இல்லன்னு உடனே ஷாக் ஆயிட்டோம்க்கா. அப்படியா? இதுக்கு எதுக்கு ஷாக் ஆகணும்? சரி சரி, உட்காருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஜெயந்தி அக்கா, என்னக்கா இப்படி ஆயி போச்சு? இதுக்கா நம்ம ரெண்டு பேரும் கடந்து இவ்வளவு நேரம் வேலை பார்த்தோம், எல்லாம் வேஸ்டா போச்சேக்கா. சாப்பாடு வரணும்னு உட்கார்ந்திருந்தா மறுபடியும் வேலை வாங்குவாவே. வாங்கக்கா, இப்படியே ஓடிடுவோம். இப்ப மட்டும் ஓடினான்னு வச்சுக்கே, நம்ம மேல டவுட் தான் வரும். நம்ம நிச்சய புடவை வேற காட்டுங்கன்னு கேட்டோம்ல, அவிய ரொம்ப சந்தேகப்பட்டுருவாங்க அப்புறம். அதனால நீ சாயந்தரம் வரைக்கும் இருந்து வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போவோம். வந்து இவ்வளவு வேலையை பார்த்ததுக்கு சாப்பாடாவது எடுத்துட்டு போவோம் ஷில்பா. அப்புறம் நம்ம மாமியார் தான் நம்மள திட்டுவாவே, வீட்டுல ஒரு வேலையும் பார்க்காம ஊர் சுத்த போயிட்டாள்வேன்னு சொல்லுவாவே. சாப்பாடு கிடைக்கிறதே நல்ல போடுன்னு அதையாவது எடுத்துட்டு போவோம். ஏக்கா, அவ நிச்சயத்தை தடுக்க முடியாம போச்சே. 1 லட்சம் வாங்க முடியாம போயிருமே. வாங்கிடல ஷில்பா, அதுக்கு வேற ஒரு ஐடியா பண்ணுவோம்.
ம், சரிக்கா. Surya, இதுதான் எங்க வீட்ல இருக்க ஊஞ்சல்.
ம், அப்படியே சரோ?
நான் தான் அடிக்கடி இந்த ஊஞ்சல்ல இருந்து ஆடிட்டு இருப்பேன் Surya.
சரி, அப்படின்னா இன்னைக்கு உட்காரியா, நான் ஆட்டி விடட்டுமா?
வேண்டாம்.
ஏன் சரோ?
நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்ச பிறகு வந்து உட்கார்ந்து ஆடுவோம் Surya.
இதுக்கு கூட கல்யாணம் முடியணுமா சரோ?
ஆமா, யாராவது பாத்திர போறவ. வா Surya, நம்ம வேற ரூமுக்கு போவோம்.
ம், சரி சரோ. நெட்டு, ஏ நெட்டு, ஏ பொண்டாட்டி, என் பொண்டாட்டி செல்லம் எங்க இருக்கு? ஏ பொண்டாட்டி! ஐயோ, யாரும் வர மாதிரில இருக்கு.
பொண்டாட்டி பொண்டாட்டின்னு ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்து. என் புருஷன் கூட அப்படி கூப்பிட மாட்டாரே. யார் வந்திருப்பா? தெருவுல ஏதோ வித்துட்டு போயிருப்பானுவளோ? பொண்டாட்டி எல்லாமா விக்கானுவே? அது என்ன புது வியாபாரம், பழைய வியாபாரம்? ஒருவேளை பொண்டாட்டின்னு வித்திருப்பானுவளோ? ஏற்க ஏற்க நம்ம காதுக்கு தான் இப்படி தப்பா கேக்குது. இப்பதான் தெருவுல எல்லா வியாபாரமும் வர ஆரம்பிச்சிட்டேன். போண்டாவும் டீயும் வரது என்ன அதிசயமே? அததான் இப்படி பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வியாபாரம் பண்ணிட்டு போறான் போல்க. இனி அவனை பார்த்தா டீ போண்டான்னு வியாபாரம் பண்ணுன்னு சொல்லணும்.
ஐயோ, அந்த பியாதி பண்ணி எங்கேயும் காணுமே. எங்க தான் போய் தொலைஞ்சான்னு தெரியல. அம்மா பார்த்தா எனக்கு கொன்னு விடுவா அவனை. அவனை மட்டுமா, என்னையும் சேத்துல கொன்னு விடுவா. எதுக்கு இந்த இடியர்வன் என்னையும் கேட்காம என் வீட்டுக்கு வந்தான்? எங்க தான் போனாவே? முதல்ல அவனை பார்த்து ரெண்டு போட்டு வெளியே தூக்கி எறியணும். பியாதி இருப்ப எங்க இருந்தாலும் நம்மளுக்கு தொல்லையை தான் இழுத்து வைக்கான்.